புனித மத்திய மற்றும் கிழக்கு ஐரோப்பாவில் பேசப்படும் மொழியான ஸ்லாவிய மொழி பேசும் மக்களின் அப்போஸ்தலரும் உயர்மறை மாவட்டத்தின் முதல் ஆவார் இவர் இந்திய கிழக்கு ஜெர்மனியின் எல்ஃப் நதிக்கரையோரம் வாழ்ந்திருந்த பொலாபியன் ஸ்லேவியா என ஆதிவாசி மக்களின் வெற்றிகரமான மறைப்பணியாளரும் ஆவார் இவர் கிபி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டின் அல்சாஸ் அல்லது லோரேன் பிராந்தியத்தில் பிறந்தவர் ஆவார் ஜெர்மனி டிரெயர் மகாணத்தில் உள்ள தூய மேக்ஸ்மினஸ் பெனடிக்டன் துரோ மடத்தின் ஜெர்மன் துறவி ஆவார் ரோமன் கத்தோலிக்க ஆயராக அருள்பொழிவு செய்யப்பட்ட இவர் கிபி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று ஆம் ஆண்டு கீவன்ரஸ் என்ற நாட்டுக்கு அனுப்பப்பட்டார் கீவன்ரஸ் நாட்டின் இளவரசி வோல்கா பேரரசன் முதலாம் பெரிய ஓட்டோவிடம் தமக்கு ஒரு ரோமன் கத்தோலிக்க மறைப்பணியாளர் தருமாறு வேண்டினார் இளவரசியின் மகன் சயோடோஸ் லவ் என்பவன் இதனை எதிர்த்தான் அடல்பர்க் அங்கு வந்து சேர்ந்த வேளையில் அவன் இளவரசின் கிரீடத்தை திருடி சென்றான் அடல்பர்டின் மறைப்பணி துணைவர்கள் கொல்லப்பட அடல்பர்ட் அரிதாக உயிர் தப்பினார் கீவன்ரஸ் பின்னர் கான்ஸ்டனி மறைப்பணியாளர்களால் மாற்றப்பட்டு பைசாண்டேன் கிறிஸ்தவத்தின் அங்கமாக மாறியது கிவன்ரஸ் நாட்டிலிருந்து உயிர் தப்போடிய அடல்பர்ட் ஜெர்மனியின் மெயின்ஸ் பயணமானார் பின்னர் அங்கே அல்சாஸ் என்னும் இடத்திலுள்ள விசம்பார்க் மடத்தின் மடாதிபதி அங்கே இவர் துறவியரின் கல்வி முன்னேற்றத்துக்காக உழைத்தார் பின்னர் இவர் சமகால ஜெர்மனியில் உள்ள மற்றபர்க் உயர்மறை மாவட்டத்தின் முதல் பேராயராக நியமிக்கப்பட்டார் கிழக்கு ஐரோப்பிய நாடுகளில் ஸ்லேவியா மக்களிடையே மறைப்பணியாற்றும் வாய்ப்பை மற்றபர்க் உயர்மறை மாவட்டம் அடால் பற்றிற்கு அழித்தது நவம்பர்க் மெய்சன் டென்பர்க் ஹாவல்பர்க் மற்றும் ஆகிய இடங்களில் மறை மாவட்டங்களை உருவாக்கிய அடல்பர்ட் கிபி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூன் இருபதாம் நாளன்று மறித்தார் நற்சீத பணியை தன் வாழ்நாளின் முதல் பணியாக கொண்டு வாழ்ந்த இப்புரிதலை போன்று நாமும் நற்சிதி பணிக்கு முதலிடம் கொடுத்து வாழ்வோம் அதன் வழியாக இறைவனின் இறை நிறைவாய் நிறைவாய்ப் பெறுவோம் தூய அடால்பர்ட் எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்